Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்பொழுதே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதன்படியே நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று நவம்பர் பதினான்கு காலையில் ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை அறுபது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இரண்டாவது முறையும் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. ஸோ செகண்ட் டைமும் திரும்ப தங்கம் விலை குறைந்து ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளையும் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு செகண்ட் டைம் டிக்ரீஸ் ஆன ரேட்டான லெவன் தௌசண்ட் செவன் ஃபார்ட்டிலிருந்து ஒரு கிராமுக்கு நூற்றி இருபது ரூபாய் முதல் இருநூத்தி பத்து ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் வெள்ளியின் விலை இன்றைக்கு மூன்று ரூபாய் குறைந்து நூற்றி எண்பது பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நாளைக்கு வெள்ளியின் விலையிலும் ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் முதல் ஆறு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் இதை பற்றிக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி அக்கௌண்ட்டை மானிட்டர் பண்ணிக்கோங்க, சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்டு ரேட் ப்ரொடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.